ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிக் ஆதாரம் பாஸ்மகே நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வா வசோ வருஷம் புரட்டாசி மாதம் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் இந்த மாதம் வந்து மிகவும் விசேஷமான மாதம் தட்சிணாயணத்துல வந்து மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது பித்திருக்கே உண்டான மாதம் அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது வெங்கடாசே இது வந்து சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம் திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாசத்துல வரக்கூடிய சாரம் என்ன இந்த மாசத்துல வரக்கூடிய மற்ற விசேஷங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாசத்துல கோல்சாரம்னு பார்த்தேன்னா காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல குரு சிம்மத்துல ஐந்தாவது ராசியான சிம்மத்துல சுக்கரனும் கேதுவும் ஆறாவது ராசியான கன்னியில் புதனும் சூரியனும் ஏழாவது ராசியில வந்து செவ்வாய் அதாவது துலாத்துல கும்பத்தில் சனி வக்ரம் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாசத்துல பார்த்தோம்னா வரக்கூடிய மாற்றங்கள் இருபத்தி ஒன்பது ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புதன் கன்னியாராசியிலிருந்து துளாராசிக்கு போறார் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ பாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் புனர்பூசம் மூணாம் பாதத்திலிருந்து குரு நாலாம் பாதத்துக்கு கடக ராசியில போய் அதிசாரமாய் உச்சம் பெறுறார் இந்த குருவினுடைய அதிசாரம் தனியா வீடியோ போடுறேன் அதை பாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கும்ன்றது தனியா போடுறேன் ஏன்னா இது வந்து வருஷ கிரகம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசத்துக்கு மேல நாலு அஞ்சு மாசத்துக்கு மேல வந்து குரு அங்க இருக்க போகிறார் ஏன்னா வக்கரகதியும் அடைகிறார் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வக்கரகதி அடைகிறார் அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போறாரு மிதுனத்தில் வக்கரகதியிலேருந்து திரும்பியும் அவர் இதுவாகி பிப்ரவரி வரணும் இந்த வக்கரகதியிலேருந்து வக்கர நிவர்த்தி பிப்ரவரி மார்ச்சில் தான் வரும் சரி இந்த மாதத்தில் வந்து சுக்கரனுடைய மாறுதல் சிம்மத்திலிருந்து தண்ணிக்கு வரார் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ இந்த மாறுதல்களோடு இந்த மாதம் போற இந்த மாதம் நடக்கிறது இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இருபத்தி ஒன்னாம் தேதி அமாவாசை அதாவது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள் அதாவது தை அமாவாசை மாலை அமாவாசை ஆடி அமாவாசை இதெல்லாம் ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது இந்த மா இந்த அமாவாசைகளில் வந்து நிச்சயமாக பித்திருக்களுக்கு உண்டான அதாவது கர்மங்களை செய்யக்கூடியதும் அதற்கு இப்போ உண்டான கோவில்களுக்கு சென்று வருவதும் மிகவும் முக்கியம் அன்னைக்கு வந்து பித்தர்களுக்கு உண்டான விஷயங்களை மட்டும்தான் செய்ய வேண்டும் புதுசா ஆரம்பிக்கிறோம் ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறது படிப்பு ஆரம்பிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அன்னைக்கு பித்தர்களுக்குன்னு சொல்லக்கூடிய நாட்கள் அதனால அதற்கு உண்டான விஷயங்களை மட்டும் தான் செய்ய வேண்டும் அதாவது சாப்பாடு தானம் கொடுக்கலாம் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் இந்த மாதத்தில் பார்த்தாலே நவராத்திரி வருது பெரிய விசேஷமான ஒரு அதாவது இந்தியால மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்பது நாட்கள் ஒன்பது அதாவது பெண் தெய்வத்தை வைத்து அதாவது வணங்கக்கூடிய காலகட்டம் ஒரு ஒன்பது நாட்களும் சரி மிகவும் ஏற்றமான காலம் முதல் மூன்று நாட்கள் பார்வதிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் லட்சுமிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கும் ஒம்பது நாட்கள் மிகவும் ஏற்றமான காலம் கடைசி ஒன்பதாவது நாள் சரஸ்வதி பூஜை அதாவது ஆயுத பூஜை இதெல்லாம் வரும் அது வந்து இரு அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை சொல்லுவாங்க விஜயதசமி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அன்னைக்கு வந்து புதிதான விஷயங்களை ஆரம்பிப்பது ரொம்பவும் நல்லது அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்ற நாள் இதை தவிர பார்த்து இடையானால் ரெண்டு பத்து அன்னைக்கு வந்து பார்த்தா அக்டோபர் செகண்ட்னு சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி நம்மளுடைய தேசப்பிதாவினுடைய அதாவது பிறந்த தினமாக சொல்ல கூடியது காந்தி ஜெயந்தி அதனால வந்து அதுவும் ரொம்ப விசேஷம் தேசத்திற்காக பாடுபட்டவர் தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர் இந்த மாசத்துல பார்த்த மேஷம் முதல் மீனம் முறை ஒரு ஒரு ராசிக்கா என்ன மாதிரியான ஏற்றங்கள் என்னென்ன விசேஷங்கள் மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுமோ உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இது வரணும் நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்றேன் அந்த கட்டணத்தை போ அனுப்பிட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகத்தை பிடிஎஃப் போடுறேன் அதில் சந்தி இருக்கான்றத பார்க்குறேன் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்திகள் இருக்கிறத பாப்போம் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுல எல்லாமே இந்த பாத சந்தியில வந்து ரொம்ப இந்த லக்னத்துக்கு இந்த தசை ரொம்ப நன்னா இருக்கும் நினைச்சுட்டு இருப்பார் ஆனா ரொம்ப மோசமா இருக்கும் ஏன்னா அதற்கு முந்தின பாதத்துல பிறந்திருப்பார் எழுத்துக்காட்டா பார்த்தல ஏன்னா விசாகம் மூணாம் பாதத்துல பிறந்திருப்பார் ஆனா விசாகம் நாலாம் பாதம்னு எழுதி விருச்சிக ராசின்னு வச்சுட்டு இருப்பார் மூணாம் பாதமா இருந்தோம்னா ராசி துலா ராசிக்கு உண்டா துலா லக்னம் துலா ராசிக்கு உண்டான சுவர்கள் வேறு பாவர்கள் வேறு சமமானவர்களும் வேறு அதே மாதிரி ராசிக்கு உண்டானவர்களும் வேறு அதனால வந்து நல்லது நடக்கும்னு நினைச்சு எழுதி வச்சதை பார்த்து வந்து ஒரு மாறுதலாகி உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அடிபட்டுண்டே இருக்கும் அதனால அதை முதல்ல ஒழுங்கா பார்த்து சந்தியை சரியாக பார்த்து செஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய ஜாதகம் சரியாக இருக்கும் அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் அந்த இன்றைய காலகட்டத்தினுடைய நிலைமைகள் இன்றைய நிலைமையில் இருக்கக்கூடிய கோல்சாரம் நிலைமைகள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்றத சொல்றேன் இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் மலர்ச்சியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இந்த காலகட்டத்துல உங்களுடைய சந்திராஷாவன் நாட்கள் என்னென்ன வருது அதுல என்னென்ன செய்யலாம் என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம் என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாதம் விஸ்வாவச வருஷம் பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் ராசிக்கு நாலாம் இடத்துல கேந்திரம் பெற்று ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெற்று இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் என்ன சார் இது கேந்திரம்னா கேந்திர ஆதிபத்தியம்லாம் சொல்லுவீங்களே இப்போ விசேஷம்னு சொல்கிறீங்களே அப்படின்னா கேந்திர ஆதிபத்தியம்ன்றது வந்து லக்னத்துக்கு தான் பார்க்கணும் ராசிக்கு பார்க்கக்கூடாது அதனால் ராசிக்கு நாலாம் இடத்தில் இருப்பது படிப்பை குழந்தைகளுடைய படிப்பை ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதனால் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் விஸ்வாச வருஷத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே குருவர்கள் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்போ அப்ப மாறுற குரு மாறுறாரு என்ன சார் இதை ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கீங்க சனி மாறுறாருனீங்க வக்கரம் வரும்ன்றீங்க குரு மாறுறாருன்றீங்க இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருக்கீங்க குரு அதிகாரம் போகிறதுனால என்ன ஒரு விசேஷம்னா தனித்த குரு அவர் நகர்ந்து போறது ரெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால தனக்காரகன் தனஸ்தானத்தில் தனஸ்தானத்துல போய் உட்கார்றது பெரிய விசேஷம் பண எடுத்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றி வரும் இரண்டாம் இடத்துல போய் குரு உட்கார்றதுனால அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனஸ்தானத்துல உட்காடுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலமாக பார்த்த குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா தனம் கொடும்பு வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல எல்லாமே வளம் பெறும் ஏன்னா குருவினுடைய பார்வையோ குருவினுடைய இது குரு இருந்தாலும் அது ஒரு நல்ல ஏற்றம் ஏன்னா இயற்கை சுவர்னு சொல்லக்கூடியவர் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான நேரம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏதோ பார்த்தேன்னா உங்களுடைய பேச்சுக்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய பேச்சுக்கள் மூலியமாக அடுத்தவர்களை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்தேன்னா பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சுத்தான் மாத கிரகங்களுடைய பலன்களை சொல்லும் சூரியன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் ஏன்னா நாலாம் இடத்துல புதனோட சேர்ந்த சூரியன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இதன் மூலியமாக பார்த்த இடையானால் இது வந்து புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க பொதுவாகவே புதனும் சூரியனும் அருகில் அருகில் இருக்கக்கூடிய கிரகங்கள்ன்றதுனால ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து உங்களுடைய அறிவு வெளிப்படக்கூடிய வாய்ப்பும் உங்களுடைய உழைப்பின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் ஆண் மலட்டுத்தன்மை இருப்பவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படும் ஏன்னா வீரியங்கள் அதிகமாக இருக்கும் மூன்றாம் இடத்தில் சுக்ரன் கேது சம்பந்தத்தோட இருக்கே சார் அப்படின்னா அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் ஏன்னா சுக்கிரன் ஆறா அதாவது அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இடையானால் உங்களுக்கு அதாவது ஆண் அதாவது ஆண் கவுன்ஸ் கம்மியா இருந்தது விந்து அணுக்கள் கம்மியாக இருந்தது ஆனால் அவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆண் மரட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருக்கு இந்த மாசத்துல பார்த்த மாச கடைசியில் அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல போறார் நாலாம் இடத்துல நீச்சப்பட்டாலும் பரிவர்த்தனை யோகமும் மாறுது அதனால நிச்சயமாக கவலைப்பட தேவையே இல்லை அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் எடுத்த காரியங்களில் வெற்றி கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பெரிய பாக்கியமும் நிச்சயமாக இருக்கும் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்று அதற்கு மேல வேலை என்ன வேணும் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே அஞ்சாம் மடத்துல செவ்வாய் இருக்கார் செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்றாம் அதிபதி அஞ்சாம் மடத்துல இருக்கார் ஆறுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்கிறது அதனால் எவ்வளோ நாளாக கடன் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் எல்லாம் குறையும் தேவையில்லாத எல்லாம் இருக்காது எல்லா விஷயத்திலும் அதாவது வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதை உடல் நலத்துல குன்றி இருந்தால்

பஞ்சம் இருக்காது ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் தொழிலில் பெரிய மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் வெளிநாட்டிலிருந்து திடீர் வேலைகளில் திடீர் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் தாயின் உடல் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு குழந்தை பிராப்தி ஏற்படும் உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு கடன் அற்ற காலமாக இருக்கும் கடன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு

கும்பராசிக்காரர்கள் அதுவும் வந்து பார்த்தா கலைத்துறையில் ஆர் டைரக்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவா அது தவிர வந்து கவிஞர்கள் கலைஞர்கள் அது தவிர புக்ஸு மெயின்டைன் பண்ணக்கூடிய லைப்ரேரியன்ஸு ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இல்லைலாம் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸு அது தவிர ஏரோநாட்டிக் இன்ஜினியர்ஸு இந்த வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஹயக்ரீவர் போய் ஏன்னா படிப்புக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் அவரை போய் சேவிச்சிட்டு வாங்க எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிச்சயமாக உண்டு